SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அறவழி போராட்டம் வந்து நடந்துச்சு. ஸோ குரூப் 4 ரீ எக்ஸாம் பேஸ் பண்ணி, அங்கே ரீ எக்ஸாம் பேஸ் பண்ணி மட்டும் பேசலை, அந்த தரம் சரியானதா, அந்த 10ஆம் வகுப்பு தரம் சரியானதா அப்படின்னு சொல்லி நிறைய மாணவருடைய குரலாக வந்து நாங்கள் போய் பேசிட்டு வந்தோம். நீங்களும் நிறைய பேர் சொன்னீங்க, எங்களுக்காக பேசுங்க சார்னு சொன்னீங்க, பேசிட்டு வந்தோம். எல்லா யூடியூப்லேயும் நாங்கள் அப்டேட் கொடுத்துருக்கோங்க, என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு எல்லா சேனலுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ ஃபைனலாக வந்து அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா, நமக்கு ஓகே, நம்ம ஒரு விஷயத்தை வந்து அங்கே பதிவு பண்ணியிருக்கோம், அதற்கான ப்ராசஸ் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், நேற்றே சொல்லியிருந்தோம் எல்லாரும், இன்னொரு பக்கம் எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, உங்களை கைட் பண்ணி படிக்க வைக்கிறதுலையும் இருக்குது. ஏன்னா நம்ம யூடியூப் சேனல் அப்படிங்கிறதே நம்ம ஆரம்பித்தது மெயினாக வந்து படிக்க வைக்க தான். இதில் இடையில உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நாங்கள் நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக மெயினாக நாங்கள் நின்னோம். அதில் எங்களுக்கு முழு திருப்தி, எப்படியோ மற்றவங்களுக்கு எப்படியோ எங்களுக்கு முழு திருப்தி இருந்துச்சு. உங்களுக்காக நாங்கள் போய் நின்னோம், பேசணும், அவ்வளோ கஷ்டப்பட்டோம். இது இந்த போராட்டத்தில் பேசுகிறதுக்கு அவ்வளோ ஸ்டெப் எடுத்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். இப்போ அதே கஷ்டம் இன்னும் கொஞ்சம் படிப்பில் காமிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நமக்கு அந்த பொறுப்பு இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் போராட்டம் இருந்தாலும் ஒரு பக்கம் படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்களா, அப்போ நாங்கள் உங்களை கைட் பண்ணுறதுலேயும் எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ அப்படிங்கிற போது இப்போ TET எக்ஸாமும் திடீர்னு கால்ஃபர் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் சாட் பண்ணியிருந்தீங்க, சார் TET என்ன சார் வந்துருச்சு அப்படின்னு மாதிரி. ஸோ PGTRB, TET, அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC group 2, ஒரு பக்கம் போலீஸும் வந்து அடுத்து அனௌன்ஸ் பண்ண போகிறேன். அப்போ இவ்வளோ எக்ஸாம்ஸ் இருக்கும்போது அப்போ இந்த எக்ஸாம்ஸை முடிக்க வேண்டிய தருணத்துலையும் நம்ம இருக்கோம். ஏற்கனவே குரூப் 2 ஷெட்யூல் கொடுத்துருக்கோம், பதவியை நோக்கிய பயணம்னு ஒன்று கொடுத்துருக்கோம். அது 2 வாரம் கிட்ட ஷெட்யூல் போயிட்டுருக்கு. இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து நாளையிலேருந்து, அதாவது நாளையிலேருந்து இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க இன்றைக்கி, நாளையிலேருந்து அந்த அப்படியே குரூப் 2 பேஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக அப்படியே வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டிகிரி தரம்னா டிகிரி தரத்துலேயே உங்களுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அது லைவ் டெஸ்ட்டாக இருக்கட்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ப்பா, எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுங்கிறது. இப்போ எங்களுக்கு ஒரு ஹோப் வந்துருச்சு. ஓகே, நம்ம வந்து இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு ஹோப்போட, ஏன்னா எங்களுக்கு ஒரு ஹோப் இருந்தால் தான் நடத்துறதுக்கு எங்களுக்கு நல்லாயிருக்கும். புரியுதா உங்களுக்கு? நீங்களும் ஹோப் இல்லாமல் நாங்களும் ஹோப் இல்லாமல் அது பண்ணவே முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஹோப்போட படிப்பீங்க நம்பிக்கையோடு நாங்கள் தொடங்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா டெட்டில் மொதல் வந்து அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தொடங்கினா TET ஈஸியாக பாஸ் ஆகலாம். TET வந்து எவ்வளோ லட்சம் பேர் எத்தனாயிரம் பேர் வேணால் எழுதலாம். ஏற்கனவே நிறையா பேர் கூட பாஸ் பண்ணியிருக்கலாம். அதில் TET இன்னொரு முக்கிய விஷயம் என்னென்னா, பாஸ் பண்ணி வச்சுக்காங்க. பாஸ் பண்ணால் இப்போ சில பேர் சொல்லுவாங்க, பாஸ் பண்ணால் போஸ்டிங் போட்டுருவாங்களா அப்படின்னு. ஸோ அன்றைக்கி ஒரு போட்டித் தேர்வுன்னு அடுத்து நடக்கும்போது, இது ஒரு ப்ரிலிம்ஸ் மாதிரி தானே, TET தகுதி தேர்வு தானே. போட்டித் தேர்வு நடக்கும்போது நம்ம பாஸ் பண்ணி வச்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த தாட்டு வந்து வந்துடக்கூடாது. நம்ம பாஸ் பண்ணி வச்சுருந்தா கரெக்டாக இருந்திருக்குமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. போதும் ஒரு அறிவிப்பு வருதுன்னா, ஏன்னா 2022க்கு அப்புறம் வந்திருக்கு, அதுக்கப்புறம் எப்போ வரும்லாம் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இப்போ திடீர் திடீர்னு வருது. வரும்போது நம்ம அதை தக்க வச்சுக்கணும், பாஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்படிங்கிற போது அது கண்டிப்பாக ஒரு நாள் யூஸ் ஆகும். ஏன்னா மேக்ஸிமம் டீச்சர்ஸ்னு வரும்போது உமன்ஸ் தான் நிறைய பேர், டீச்சர்ஸ் அதிக கனவுள்ளவங்க உமன்ஸ் தான் வருவீங்க பொதுவாக. அப்படிங்கிற போது அதை பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டா நீங்கள் எங்கேயாவது வெளியே சொல்லும்போது கூட நீங்கள் ஒரு பிஏ வித் பிஎட்னு சொல்லும்போது டெட்டு பாஸ்ன்னு சொல்லி பாருங்கள். ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லேயே ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த டெட்டு பாஸ் பண்ண டீச்சர்ஸ்க்கு அவ்வளோ ஒரு இது இருக்குது. அதே மாதிரி குரூப் 2 படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, குரூப் 2 ப்ரிலிம்ஸு நீங்கள் சேஃபாக நிறையா கொஸ்டின் அடிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம மெயின்ஸ் நம்ம நடத்தரன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா நிறையா பக்கம் வந்து எல்லாருமே கோச்சிங் சென்டரில் போய் படிச்சிட முடியாது. கோச்சிங் சென்டர்லேயே போய் படித்தாலும் எல்லாமே எல்லா நேரத்துலையும் கிடச்சிடாது. அப்போ யூடியூப்பில் நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம கண்டிப்பாக வந்து குரூப் 2 மெயின்ஸுக்கு வந்து ஒட்டுமொத்த டீமும் களம் இறங்குறோம். அந்த டீமும் ரெடியாக தான் இருக்காங்க. ப்ரிலிம்ஸை நீங்கள் பார்த்துக்காங்க சார், நாங்கள் மெயின்ஸுக்கானதை ரெடி பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லாம் அந்த ஒர்க்கு போய்கிட்டே தான் இருக்கும். ஒரு பக்கம் என்ன நடந்தாலும் பேக் எண்டில் ஒரு ஒர்க்கு போய்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கான தேவையானதை சரியான நேரத்தில் கொடுக்கணுங்கிறதுலையும் நாங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவே இருக்கோம். அதனால் நாளையிலேருந்து நீங்கள் வந்து படிப்பு களத்தில் அதிகமாக இறங்கிருங்க. ரைட்டாம்பா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. அதேமாதிரி 10th 12th தான் நாங்கள் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறவங்களாம் நீங்கள் ஒரு கரஸில் ஒரு கோர்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்து கண்டிப்பாக குரூப் 4 நடக்கும் அப்படிங்கிற தாட்டோட நீங்களும் லைட்டாக அதில் விருப்பம் இருந்தால், டிஎன்பிஎஸ்சி சைடு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் படிச்சுக்கிட்டே இருங்க. இல்லை சார் எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேலைக்கு ப்ரைவேட்டில் வேலைக்கு போயிருங்க. நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது. ரைட்டா? முடிவு உங்கள்கிட்ட தான் இருக்குது. இப்போ என்னென்னா எல்லாருமே நம்ம இப்போ கம்பல் பண்ண முடியாது. ஏன்னா வேக்கன்சி கம்மி தான், இருக்கிற சூழல் தந்தாப்புல தான் இருக்குது. இப்போ நிறைய பேர் யாருமே படிக்க மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். நாங்களே கண்ணார பார்த்தோம் நிறையா பேர் படிக்கிறத. அப்போ அந்த இடத்துல நாங்கள் கடந்து போனோம்ல, அந்த போராட்டத்துக்கு போகிற வழியிலே நிறையா பேர் ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது, எல்லாம் நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸும் படிக்க போயிட்டு தான் இருந்தாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? ஸோ அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு உங்கள் ஞாபகம் வருது. அப்போ நம்ம பிள்ளைகளையும் கரெக்டான முறையில் கரெக்டாக கொண்டு போய் படிக்க, ஏன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து கண்டிப்பான முறையில் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோம். அந்த கொஸ்டின் பேப்பர் கரெக்டாக வரும்னு ஒரு நம்பிக்கை, ஒரு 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 மைண்டு சொல்லுது. கண்டிப்பாக அந்த கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக தான் இருக்கும். குரூப் 2 ப்ரிலிம்ஸ் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டை நல்லா அடிக்க வச்சிட முடியும். அது நீங்கள் எந்த புக்கு சோர்ஸ் எனக்கு பிடிஎஃப் அனுப்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 4 புக்கு எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க. நானும் சென்னையில் 2-3 புக்கு வாங்கினேன், பர்ச்சேஸ் பண்ணேன். அந்த புக்கை ஃபுல்லாக முடிச்சு கொடுக்குறது எங்கள் வேலை, நாங்கள் நடத்தி கொடுக்குறோம். அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் நாங்கள் தான் நடத்தி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அப்போ உங்களுக்கு ஈஸியாக மைண்டில் செட் பண்ணி விட்றோம். நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதி பாருங்கள். ஏன்னா ப்ரிலிம்ஸுங்கிறனால உங்களுக்கு 180க்கு மேலே போகணும், 190ங்கிறது பிரச்சனையே இல்லை. கண்டிப்பாக 160 170 ஈஸியாக எடுத்துட முடியும். எடுத்துட்டாலே நீங்கள் அங்கே வந்து ப்ரிலிம்ஸுக்கு வந்து தைரியமாக, அடுத்து மெயின்ஸ்க்கு வந்து நீங்கள் தைரியமாக படிக்கலாம். மெயின்ஸ்லேயும் குரூப் 2 ஏங்கிற போது அப்ஜெக்டிவ் இருக்குது. இப்போ ரிட்டனாக எழுதுறவங்க கூட ரொம்ப வேக்கண்ட்டும் கம்மி, எழுதுறவங்க கம்மியாக இருப்பீங்க. ஆனால் அப்ஜெக்டிவ் டைப்புங்கிற போது அங்கே மேக்ஸிமம் சோஷியல் சயின்ஸ் பார்ட்டு தான் அதிகமாக இருக்கிறனால, தமிழ்நாடு நிர்வாகம் சார்ந்தும் சோஷியல் சயின்ஸ் ஏரியா அதிகமாக இருக்கிறனால நல்லாவே படிச்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? அங்கேயும் உங்களுக்கு எந்த பிரச்சனை ஃபுல்லாக ஜிகே தான். என்ன சிபிடி மெத்தடு, அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் கண்டிப்பான முறையில். அதையும் ஓஎம்ஆரில் மாற்றினாங்கன்னா ரொம்ப நல்லது. அதை அடுத்து பார்ப்போம். முதல் ப்ரிலிம்ஸ் முடியட்டும், அதுக்கப்புறம் அதற்கான விஷயத்தையும் நம்ம வலியுறுத்துவோம். அதாவது போர்க்களமில் இருந்தாலும் படிப்பு களத்துலையும் இருக்க வேண்டிய ரெண்டு கண்ணாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கும். ரெடி ஆகிக்காங்க. அதாவது எப்படின்னா நம்மளை தாண்டி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு புரியுது. அப்படின்னா எக்ஸாமில் அடித்து நொறுக்கிடணும், விட்டுறக்கூடாது. நம்ம ஹோப்போடு உள்ளே போய் கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் தைரியமாக எழுதுங்க. தைரியமாக எழுதி மெயின்ஸுக்கு போகிறதுக்கான பார்த்துருங்க. அதே மாதிரி டெட்டு ஸ்டூடெண்ட்ஸு கன்ஃபார்ம் பாஸ். சும்மா 82 அடிக்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, 90ல் 100க்கு மேலே அடிச்சிருங்க. வச்சு அப்படி சேஃப் ஜோனாக இருந்துக்கனால டெட்டில் பாஸ் இல்லைப்பா, நல்லா 100 அடிச்சு அங்கேயே. ஏன்னா அங்கே உங்களுக்கு போகும்போது அப்போ உங்களுக்கு அடுத்து அந்த டெட்டில் வந்து போட்டித் தேர்வுன்னு நடத்துவாங்க பார்த்தீங்களா, அங்கெல்லாம் போகும்போது உங்களுக்கு அப்படியே அந்த ஸ்கோர் வந்து 100க்கு மேலே எடுப்பீங்க.
இதுலேயே நம்ம நல்லா படிச்சிருந்தா அங்கே படிக்க அங்கே இருக்கும்போது சார் அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தேவையில்ல. கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும்ல. ஏற்கனவே பாஸ் பண்ணவங்களும் எழுதுவீங்க, இப்போ பாஸ் பண்ண போகிறவங்களும் எழுதுவீங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும்ல. நடக்கிற அன்னைக்கு உங்களுடைய ஆசிரியர் அந்த கனவு கண்டிப்பாக நிறைவேறும்ல. அதுக்காக தான் சொல்கிறோம். ஆசிரியருங்கிற ஒரு கனவு இருந்துச்சுன்னா அது பண்ணுங்க. அசால்ட்டாக இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நாங்களாம் லட்சம் பேரை பார்த்துட்டோம் அப்படிலாம் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் பட் பேசிக்காகவே TETல வந்து ஓவரலாக ப்ரிப்பேர் பண்ணி அந்த எலிஜிபிள் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் எப்படி நீ பாஸ் ஆன தெரில, எனக்கே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து யார் உங்களுக்கு அது சரின்னு பட்டுச்சுன்னா கரெக்டாக செஞ்சுருங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படி இப்போ நான் சொல்கிறத கூட நீங்கள் முழுசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு இப்போ சரின்னு பட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, படிக்க ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான், நொறுக்கி விட்ருவான். புரியுதா உங்களுக்கு? ஸோ முழுக்க முழுக்க படிப்பு களத்தில் எல்லாருமே எல்லாம் நம்ம யூடியூப் எல்லாருமே நேற்று அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணோம். நைட்டு ஃபுல்லாக முழுசாக இறங்குறோம், உங்களை நம்பி இறங்குறோம், நீங்களும் முழுசாக இறங்குங்க, ரிசல்ட்டை தூக்குறோம். ரைட்டாப்பா? So thank you, thank you to all. தேங்க்யூப்பா, thank you.